அல்லேலூயா. சரி, ஒரு வசனத்தை நாம் வாசிக்கலாம் செய்திக்கு ஆதாரமாக. லூக்கா சுவிசேஷம் பனிரெண்டாம் அதிகாரம் நாற்பத்தி ஒன்பதாம் வசனம். லூக்கா பனிரெண்டு நாற்பத்தி ஒன்பது.
பூமி மேல் அக்கினியை போட வந்தேன்,
பூமியின் மேல் அக்கினியை போட வந்தேன்,
அது இப்பொழுதே பற்றி எரிய வேண்டும் என்று விரும்புகிறேன்.
அது இப்பொழுதே பற்றி எரிய வேண்டும் என்று விரும்புகிறேன் என்று சொல்லியிருக்கிறார். அல்லேலூயா. ஆண்டவருடைய வசனம், பூமியின் மேல் அக்கினியை போட வந்தேன், அது இப்பொழுதே பற்றி எரிய வேண்டும் என்று விரும்புகிறேன். ஆண்டவர் பூமியின் மேல் போட வந்த போட விரும்புகிற ஏழு விதமான அக்கினி, அதாவது ஏழு தன்மைகளை உடைய அக்கினியை ஆண்டவர் இந்த பூமியின் மேலே போட வந்தேன்னு சொல்றார். இயேசு கிறிஸ்து இந்த பூமியிலே வந்ததற்கு பல நோக்கங்கள், பல காரணங்களை அவரே சொல்லியிருக்கிறார். அல்லேலூயா. இழந்து போனதை தேடவும் ரட்சிக்கவுமே மனுஷகுமாரன் உலகத்தில் வந்திருக்கிறார் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். கெட்டு போனதை ரட்சிக்க மனுஷகுமாரன் உலகத்தில் வந்திருக்கிறார் என்று இயேசு தன்னை பற்றி சொன்னார். அல்லேலூயா. பாவிகளை ரட்சிக்க கிறிஸ்து இயேசு உலகத்தில் வந்தார் என்று எழுதியிருக்கிறார். அதே போல ஒவ்வொன்றையும் ஆண்டவர் தான் எதற்காக வந்தேன் என்று எழுதியிருக்கிறார். பிசாசின் கிரியைகளை அழிக்கும்படிக்கு தேவனுடைய குமாரன் வெளிப்பட்டார், பிறந்தார், வெளிவந்தார், அவர் உலகத்துக்கு வந்தார் என்று எழுதியிருக்கிறார். இப்படி நிறைய காரியங்களை ஆண்டவர் வேதத்தில் எழுதியிருக்கிறார். அதுல மிக முக்கியமாக சொல்றாரு, அக்கினி, பூமியின் மேல் அக்கினியை போட வந்தேன், அது இப்பொழுதே பற்றி எரிய வேண்டும் என்று விரும்புகிறேன்.
அது இப்பொழுதே
அல்லேலூயா. நம்மளாம் என்ன நினைப்போம்? ஏ, அக்கினியை கொளுத்த வந்திருக்கிறாரா, அக்கினியை போட வந்தாராமே, என்ன அக்கினியை போட்டு எங்க கொளுத்தலான்னு வந்திருக்கிறாரு, வீட்டை கொளுத்தவா வாசலை கொளுத்தவா? அல்லேலூயா அப்படின்னு நாம நினைக்கலாம். ஆனா இங்க அதனுடைய அர்த்தம் என்ன அப்படின்னு நான் தியானிக்கும் போது ஆண்டவர் சொல்லிக் கொடுத்த ஏழு காரியங்கள், அக்கினி என்பது என்ன என்பதை நாம் இங்கே பார்க்க போகிறோம். அல்லேலூயா, அல்லேலூயா. வாசிக்கலாம். ஒன்னு பேதுரு நான்காம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனம் படிங்க. ஒன்னு பேதுரு நான்கு பனிரெண்டு, ஒன்னு ஏழு. ஒன்னு பேதுரு நான்கு பனிரெண்டு, அதே ஒன்னு பேதுரு ஒன்னு ஏழு, ரெண்டு வசனம்.
பிரியமானவர்களே, உங்களை சோதிக்கும்படி
பிரியமானவர்களே, உங்களை
சோதிக்கும்படி
போதிக்கும்படியா சோதிக்கும்படியா?
சோதிக்கும்
சோதிக்கும்படி
உங்கள் நடுவில் பற்றி எரிகிற
உங்கள் நடுவிலே பற்றி எரிகிற அக்கினியை குறித்து
அக்கினியை குறித்து ஏதோ புதுமை என்று திகையாமல் கிறிஸ்துவின் மகிமை வெளிப்படும் போது
திகையாமல் கிறிஸ்துவின் மகிமை வெளிப்படும் போது நீங்கள் களி கூர்ந்து மகிழும்படியாக
நீங்க களி கூர்ந்து மகிழும்படியாக அவருடைய பாடுகளுக்கு நீங்க பங்காளிகள் ஆனதால்
அவருடைய பாடுகளுக்கு நீங்கள் பண்ண பங்காளிகள் ஆனதால் சந்தோஷப்படுங்கள்.
சந்தோஷப்படுங்கள்.
ஒன்னு ஏழு அந்த கதை கூட்டிட்டு வாங்க. ஒன்னு ஏழு
அழிந்து அழிந்து போகிற பொன்
அழிந்து போகிற பொன்
அக்கினியினால் சோதிக்கப்படும்.
அக்கினியினால் சோதிக்கப்படும்.
அதை பார்க்கிலும் அதிக விலையேற பெற்றதாய் இருக்கிற
அதை பார்க்கிலும் அதிக விலையேற பெற்றதாய் இருக்கிற
உங்கள் விசுவாசம் சோதிக்கப்பட்டு
உங்கள் விசுவாசம் சோதிக்கப்பட்டு
இயேசு கிறிஸ்து வெளிப்படும் போது உங்களுக்கு புகழ்ச்சியும் கனமும் மகிமையும் உண்டாக காணப்படும்.
வெளிப்படும் போது உண்டாக காணப்படும். அல்லேலூயா. அப்ப ஆண்டவர் போட வந்த முதல் அக்கினி என்னன்னா, உங்க விசுவாசத்தை பரீட்சிக்கும் சோதிக்கும் அக்கினி. உங்க விசுவாசத்தை சோதிக்கக்கூடிய அக்கினியை தேவன் இந்த பூமியில போடுறார். இந்த கடைசி காலங்கள்ல ஆண்டவர் சொல்றாரு, யாரிடத்துல விசுவாசம் இருக்கிறது அவன் தான் உண்மையான விசுவாசி. யார் உண்மையா எல்லாவற்றுக்கும் கர்த்தர் மேல நம்பிக்கை வைக்கிறானோ அவன் தான் உண்மையான விசுவாசி. அந்த நம்பிக்கை என்கிற அந்த விசுவாசம் விலையேற பெற்றது. நம்பப்படுகிறவைகளின் உறுதியும் காணப்படாதவைகளின் நிச்சயமாய் இருக்கிற விசுவாசம் மிக முக்கியமானது கிறிஸ்தவ வாழ்க்கையில். விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமாய் இருப்பது கூடாத காரியம். அல்லேலூயா, அல்லேலூயா. அப்ப இப்படிப்பட்ட விசுவாசம் என்ன செய்யப்படுது? சோதிக்கப்படுகிறது. அப்ப விசுவாசத்தை சோதிக்கிற அக்கினியை பூமியிலே தேவன் போடுகிறார். பூமியில என்ன முதல்ல டார்கெட்? சபை. சபையாருக்குள்ளே எங்கெங்க யார் யாருக்குள்ளே எவ்வளவு விசுவாசம் இருக்கு, ஒவ்வொருத்தருடைய விசுவாசத்தையும் சோதித்து பார்த்தால் சிலருடைய விசுவாசம் ஒண்ணுமே இல்லை. அதாவது இயேசுகிட்ட ஜெபம் பண்ணா விடுதலை கிடைக்குங்கிற நம்பிக்கை இருக்கு. அதுக்காக நீங்க பயந்து போய் ஜெபம் பண்ண வர்றீங்க, ஜெபிக்கிறீங்க, நன்மையை பெற்றுக்கிறீங்க. அல்லேலூயா. மறுபடியும் இன்னொரு சோதனை அதிகமாய் வரும்போது அந்த விசுவாசம் இல்லை. ஐயோ நம்ம ராகவேந்திராட்ட போலாமா, அல்லது வேலூர் சிஎம்சிக்கு போலாமா, இல்ல டாக்டர் எந்த டாக்டர் நல்லா பாக்குறாரு, பாகாயத்திலையா ஆகாயத்திலையா, அடுக்கம்பாறையிலையா இடுக்கம்பாறையிலையான்னு போறோம். அப்ப அங்கேயே நம்ம விசுவாசம் சோதிக்கப்படுது, பரீட்சிக்கப்படுது. அப்ப தேவன் போட வந்த முதல் அக்னி என்னது?
விசுவாசத்தை சோதிக்கும் அக்கினி. முதல் வசனம் என்ன படிச்சோம்? ஒண்ணு பேதுரு நாலு பன்னெண்டு. நாலு பன்னெண்டுல என்ன பார்த்தோம்?
நாலு பன்னெண்டு தான் வாசிக்கணும்.
பிரியமானவர்களே, உங்களை சோதிக்கும்படி உங்கள் நடுவில் பற்றி எரிகிற அக்கினியை குறித்து ஏதோ புதுமை என்று திகையாமல் திகையாமல் கிறிஸ்துவின் மகிமை வெளிப்படும் போது நீங்கள் களிகூர்ந்து மகிழும்படியாக அவருடைய பாடுகளுக்கு நீங்கள் பங்காளியானதால் சந்தோஷப்படுங்கள்.
உங்களை சோதிக்கும்படி பற்றி எரிகிற அக்கினியை குறித்து ஏதோ புதுமை என்று திகையாமல் கிறிஸ்துவின் மகிமை வெளிப்படும் போது நீங்கள் களிகூர்ந்து மகிழும்படியாக அவருடைய பாடுகளுக்கு பங்காளியானதால் சந்தோஷப்படுங்க. இப்ப என்ன, உங்க நடுவு பற்றி எரியுது ஒரு அக்கினி. அது என்ன அக்கினி? தேவன் போட்ட அக்கினி. அது என்ன அக்கினி? இயேசு போடுவேன் என்று சொன்ன அக்கினி. எப்பொழுதே அது பற்றி எரியும் என்று சொன்ன அக்கினி. அல்லேலூயா. அது என்ன அக்கினி? நம்ம விசுவாசத்தை சோதிக்கிற அக்கினி. அல்லேலூயா. இன்னைக்கு அநேக இடங்கள்ல ஆண்டவர் அக்கினியை போட்டு பார்க்கிறாரு. எல்லாம் எரிஞ்சு போயிடும், எல்லாம் நிலை நிக்க மாட்டேன், நிலை நிக்க மாட்டேன். இங்க பாருங்க, தட்டான் தட்டான்னா கொல்ல இது தங்காச்சாரி. அவன் என்ன பண்றான்? தங்கத்தை உருக்குறான். எப்படி உருக்குறான்னா, மெழுகு இருக்குல்ல, அந்த மெழுகுல சன்ன பொடியெல்லாம் போட்டு உருக்குறான். அதுல மண் இருக்கும், அதுல எல்லாமே இருக்கும். எல்லாம் ஒரு அந்த மண், அதாவது தங்க பொடிகள் இருக்கிற அந்த மண்ணை எடுத்துட்டு வந்து சலிச்சு அந்த பொடியை எடுத்து எதுல தடவிடுவான்? மெழுகுல தடவி நல்லா டைட்டா தடவி பிடிச்சிருவான். தடவி பிடிச்சி நல்லா பண்ணிட்டு கையெல்லாம் சுத்தமா இது பண்ணி பேப்பர் இருக்கு அதெல்லாம் வச்சு அதை வச்சு நீட்டா அதை வச்சு தொடச்சி உள்ள உள்ள விட்டுருவான். விட்டுட்டு எங்க வைப்பான்? அந்த ஒரு உலக் ஒரு இது எரிஞ்சிக்கிட்டு இருக்கும் சட்டி, அதுல நடுவுல நல்லா தக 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 தகன்னு கறி எரிஞ்சிக்கிட்டு இருக்கும். சைட்ல அப்படியே ஒரு சின்ன ஒரு குழாய் விட்டு அப்படியே துருத்தி பொட்டியை சுத்தினே இருப்பாரு. அது கர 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 கரன்னு ஓடும். நான் நிறைய துருத்தி பொட்டி சுத்தி கொடுத்துருக்கேன். சுத்தும் போது அந்த நெருப்பு அப்படியே தக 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 தகன்னு அப்படியே பல பல பலன்னு எரிஞ்சு அந்த நெருப்பு எது பட்டாலும் அப்படியே பச்சிக்கிற மாதிரி இருக்கும். அதுக்குள்ள அந்த மெழுகை தூக்கி போட்டுருவான். அல்லேலூயா. மெழுகை தூக்கி போட்டோம்னா மெழுகெல்லாம் கொஞ்சம் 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 கொஞ்சமா அப்படியே கரைஞ்சு உருகி காணா போயிடும். ஆனா அந்த சன்ன பொடிகளா இருந்ததெல்லாம் ஒன்னா சேர்ந்து ஒரு சிறு கட்டியா கிடைச்சிடும். அது மட்டும் இல்ல, அதோட இருந்த மண்ணு தூசி எல்லாம் என்ன பண்ணிடும்? எரிஞ்சு ஒண்ணு இல்லாம போயிடும். அதே போல உங்க மனதின் விசுவாசத்தை கர்த்தர் என்ன செய்யறாருன்னா, ஒரு மெழுகு என்று சொல்லுகிற அந்த சோதனையில தூக்கி போட்டு சுத்தி கர்த்தர் பற்றி எரிய வைத்திருக்கிற அக்கினியில போடுறார். அல்லேலூயா. அது எரிஞ்சு அதுக்குள்ள இருக்கிற விசுவாசமாகிய அந்த தங்கம், அந்த பொன். அல்லேலூயா.
அந்த பொண்ணானது பளபளன்னு அப்படியே வந்து சேருதா, இல்லை எல்லாமே எரிஞ்சு போற கேஸ் தானான்னு இனிமே விசுவாசிகளை கர்த்தர் பார்த்து கண்டுபிடிச்சிருவார். எத்தனை பேருக்கு புரிஞ்சிச்சு? அல்லேலூயா. முதல்ல கர்த்தர் அந்த பூமியில போட வந்த அக்கினிக்கு பேர் என்ன? விசுவாசத்தை பரீட்சிக்கும் அக்கினி. சொல்லுங்க, விசுவாசம் உண்மையிலேயே விசுவாசம் இருக்கிறதா? உண்மையிலேயே இந்த விசுவாசம் நிலை நிற்குமா? இந்த விசுவாசம் கடைசி வரை ஓடுமா? இந்த விசுவாசம் ஏதாவது ஒண்ணுல புட்டுக்குமா? இந்த விசுவாசம் ஏதாவது ஒண்ணுல அழிஞ்சிருமா, எரிஞ்சிருமா? அது அப்படியே சாம்பலோட சாம்பலா தூசியா தூசியா போகுமா? அல்லது மெழுகெல்லாம் எரிஞ்சாலும் தூசியெல்லாம் எரிஞ்சாலும் எல்லா விதமான அந்த இது அந்த டஸ்டெல்லாம் எரிஞ்சு போனாலும் தங்கம் மாத்திரம் தனியே நிற்பது போல உங்க வாழ்க்கை தனித்து நிற்குமாங்கிறத கர்த்தர் பார்க்க போட்ட அக்கினிதான் இந்த விசுவாச பரீட்சை என்கிற அக்கினி. விசுவாசங்கிற அக்கினி இல்ல, விசுவாசத்தை பரீட்சிக்கும் அக்கினி, அதாவது டெஸ்ட், பரீட்சை. அல்லேலூயா, அல்லேலூயா. உங்க வாழ்க்கை எப்படி இருக்கு? உங்க விசுவாசத்தை என்ன சொல்லலாம்? உங்க விசுவாசத்தை பரீட்சித்தா நீங்க நிப்பீங்களா கர்த்தருக்குள்ள? ஒருவேளை ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை சபைக்கு போகணும், போய்தான் ஆகணும்னு நினைச்சு நீங்க வரலாம். ஒருவேளை நம்ம இயேசுநாதரை ஏத்துக்கிட்டோம், ஞான ஸ்நானம் எடுத்துக்கிட்டோம், பாஸ்டர் சொன்னோம் கேட்கல, அவரோ கொடுத்துட்டாரு, நம்மளும் என்ன செஞ்சிட்டோம், துணியை கிணியை வாங்கி சட்டியை வாங்கிட்டு நம்ம ஞான ஸ்நானம் எடுத்துட்டோம். அல்லேலூயா. ஏதோ எல்லாரும் சொல்லி நம்மளை உற்சாகப்படுத்தி விட்டாங்க, உசுப்பேத்தி விட்டாங்க, நம்ம தண்ணியில இறங்கி மூழ்கி ஞான ஸ்நானம் எடுத்துக்கிட்டோம், கிறிஸ்தவங்களா மாறிட்டோம். இப்ப என்ன பண்றதுன்னே தெரியல. ஒருத்தன் கேட்டான், பாஸ்டர் வாங்க சாத்தனூர் டேமுக்கு குளிக்க போலான்னு கூட்டிட்டு போனாங்க. சரின்ட்டு நாங்களும் போனோம். நல்லா பிரியாணி எல்லாம் கிண்டி முட்டை பிரியாணி எல்லாம் வச்சிருந்தாங்க. சரி எல்லாரும் குளிச்சுட்டு சாப்பிடலாம் அப்படின்னாங்க. சரி நம்மளும் நீச்சல் குளத்துல குளிக்கதானே சொல்றாங்க, குளிச்சுட்டு சாப்பிடலான்னு நாங்களும் போனோம். ஆனா ஒரு கண்டிஷன், அங்கே நம்ம ஐயர் ஒருத்தர் இருக்காரு, அவர் தான் உங்களை குளிக்க வைப்பாரு. எப்படி குளிக்க வைப்பாருன்னா, தலையில ஒவ்வொருத்தரையா கூப்பிடுவாரு, தலையில கை வைப்பாரு. நீ விசுவ நீ பாவ பாவத்திலிருந்து விடுதலை ஆகுறியா, நீ பரிசுத்தம் ஆகுறியான்னு கேட்பாரு, நீ இயேசு பிள்ளையா ஆகுறியான்னு சும்மா கேட்பாரு. ஆ ஆன்னு சொல்லுங்க. அப்புறம் தண்ணியில முக்கி எடுத்துருவாரு. அது அப்புறம் நீங்க நல்லா குளிச்சுட்டு வந்து சாப்பிடலான்னு. நானும் போய் குளிச்சுட்டு சாப்பிட்டேன். இப்பதான் சொல்றாங்க, நீ இயேசு பிள்ளை ஆயிட்ட, நீ மனம் நீ மதம் மாறிட்ட, நீ இனிமே இயேசுநாதரை விட்டு போனீன்னா உனக்கு அடி விழுவுன்னு, ஏதாவது பிரச்சனை வருமா பாஸ்டர் அப்படின்னு கேட்கிறான்.
அல்லேலூயா. உன்னை ஏமாத்துறதுக்கு நான் இங்க வரல. இப்படி அநேக கூட்டங்கள், ஒரு பத்து பேர் இருபது பேரை கணக்கு. இதனாலதான் இதனாலதான் மதவாதிகளுக்கு எரிச்சல் பிடிக்குது. அல்லேலூயா. நான் சொல்றேன். ஆனா உண்மையான கிறிஸ்தவர்கள்ட்ட அவங்க வந்தாங்கன்னா, இந்த மாதிரி சத்தியத்தை கேட்கிற இடத்துக்கு வந்தாங்கன்னா அவங்களும் மனம் திரும்பிடுவாங்க. அல்லேலூயா. இந்த மாதிரிலாம் ஏமாத்துகிற கூட்டம்லாம் ஒரு பக்கம் நிக்காது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இதே கேட்டவரம்பாளையத்தில் நடந்த சம்பவம் தான் நான் சொல்றேன். கேட்டவரம்பாளையத்தில் நடந்த சம்பவம் தான் சொல்றேன். அல்லேலூயா, அல்லேலூயா. எல்லாம் கேட்டானுங்க, நீங்க துன்மார்க்கனா தான் இருக்கான், எல்லாம் படிச்சுக்கிறான், சம்பளம் நல்லா சம்பாதிக்கிறானுங்க, எல்லாம் அப்படித்தான் இருக்கிறானுங்க, ஒன்றும் இல்லாம போயிடுறானுங்க. எல்லாம் இருக்கிற கூட்டமெல்லாம் இருக்கிற இடத்துல நான் சொல்றேன், கர்த்தர் உன்னை எதற்காக விசுவாசத்துக்குள்ள கொண்டு வந்தார்? ஆண்டவர் மேல வச்சிருக்கிற விசுவாசம் எப்படிப்பட்டது? உன் விசுவாசம் நெருப்புக்கு முன்னால நிக்குமா? ஏசப்பா ஒரு சோதனையை பாடை அனுப்ப போகிறார். விசுவாச குடும்பத்துக்குள்ள இப்ப மறுபடியும் ஒரு பாடு வரப்போகுது. அல்லேலூயா. இந்த பாடுகள் மத்தியில நீங்க நிலை நிக்க போறீங்களா? நீங்க உண்மையிலேயே அந்த வெளியேற பெற்ற விசுவாசம் என்கிற பொண்ணா தங்கம் தானா, இல்ல நீங்களும் எரிஞ்சு போக போறீங்களாங்கிறத கர்த்தர் சீக்கிரமா பார்க்க போறார். அப்படிப்பட்ட அக்கினியை தான் கர்த்தர் போட வந்தார். அல்லேலூயா, அல்லேலூயா. அக்கினியில் நடந்து வந்தோ ஒரு சேதம் ஒன்றும் இல்லையப்பா. அல்லேலூயா. சொல்ல முடியுமா? சொல்ல முடியுமா? கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அல்லேலூயா. அக்கினியில நடந்தாலும் வேகாதிருப்பாய், அக்கினி ஜுவாலை உன் பேரில் பற்றாதுன்னு சொல்ற மாதிரி நீ எவ்வளவுதான் உன்னை சோதித்தாலும் எவ்வளவுதான் உன்னை எரித்தாலும் உன் விசுவாசம் நிக்குமான்னு இனிமே பார்க்கணும். இதுக்குதான் பைபிள் ஸ்டடி வரணும். பாஸ்டர் பாயிண்ட்டுக்கு வந்துடுவார் கரெக்டா. அல்லேலூயா. இது கதை ஓடும், இது வாரம் வாரம் ஓடுற கதை தான். சரி, ஓகே. இப்ப புரிஞ்சுக்கிட்டீங்களா? நீங்க தங்கமா அல்லது தங்கத்துக்கு வந்த பங்கமா? தங்கங்கிற பேர்ல கில்டடிச்சு கொண்டு வந்து கொடுத்துட்டு போயிட்டானா? கவரிங் நகையா? உள்ளேலாம் கூட உள்ளெல்லாம் சொத்தையா செத்தையா? அல்லேலூயா, அல்லேலூயா. ஒரு வீடு தீப்பிடிச்சு எரிஞ்சிச்சு, ஒரு நாலஞ்சு வீடு தீப்பிடிச்சு எரிஞ்சிச்சு தண்ணீர் பந்தல் தேர்தல் இருக்கும்போது. பாவம் ஏழைங்க தான். ரெண்டாவது நாள் போய் பார்த்தா பீரோல இருந்த நகையெல்லாம் கருகி போய் கறி கறியா இருக்கு. உண்மையான தங்கம் என்ன செய்யாது? அந்த மாதிரி எரியாது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அல்லேலூயா. நீ யார்? கருகி போவியா? ஏசப்பா இப்ப சோதனைகளை அனுப்பி உன்னை டெஸ்ட் பண்ணி உன்னை செலக்ட் பண்ணி உன்னை பரலோகத்துக்கு ஆயத்தப்படுத்தி வச்சு திடீர்னு உன்னை மனவாட்டியை சேர்க்கிற கூட்டத்துல வைத்திருந்துரு. திடீர்னு ஆண்டவர் வரப்போறாரு மறுபடியும். நீ நகையா தங்கமா இருந்தா எங்க போவ? ஏசப்பாவுடைய வருகையில போவ. நீ தங்கமா இல்லைன்னா ஏசப்பாவுடைய வருகையில போக முடியாது. முதலாவது அக்கினி என்ன அக்கினி? விசுவாசத்தை சோதிக்கிற அக்கினி. அல்லேலூயா, அல்லேலூயா. எல்லாரும் முழங்கால் படிட்டு ஜெபம் பண்ணுவோம். எல்லாரும் முழங்கால் படிட்டு ஜெபம் பண்ணுவோம். விசுவாசத்தை சோதிக்கிற அக்கினி, விசுவாசத்தை சோதிக்கிற அக்கினி.